அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பு சகோதரர் ஜான் ஜெபராஜுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க. உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வர பிரச்சனையெல்லாம் பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாதுங்க. தைரியமாக இருக்கணும். நீங்கள் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஆள், ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க, ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருந்தாதான் 2500 ஆத்மாக்கள் உங்கள் கரத்தில் கொடுத்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாதுங்க. உலகத்தில் உபத்திரம் உண்டு. ஓநாய்களின் மத்தியில் ஆடுகளை அனுப்புகிற மாதிரி உங்களை அனுப்புறேன்னு வசனம் சொல்லுது. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. ஓநாய்கள் மத்தியில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, ஓநாய்கள் மத்தியில் தான் நீங்கள் ஊழியம் பண்ணுறீங்க. ஓநாய்களே உங்கள் கூட தான் இருந்திருக்கு, அது உங்களுக்கு தெரியல. அதனால் தைரியமாக இருங்க, விசுவாசத்தை விடக்கூடாதுங்க. அதாவது இந்த மாதிரி வாழ்க்கையில் வர இந்த உபத்திரவத்தில், இந்த உபத்திரவம் எப்படின்னா ஒரு நெருப்பு போல, நெருப்புல நம்ம நடுவில் நின்னா சாத்ராத் மேஷாக்கெல்லாம் எப்படி நெருப்புல நின்னாங்க, அது போல உங்க விசுவாசமானது இந்த நேரத்தில் நெருப்புல வைக்கப்பட்டிருக்குது. அக்கினி பரிசோதனைக்கு வைக்கப்பட்டிருக்குது உங்களுடைய விசுவாசம். அக்கினி பரிசோதனைக்கு வைக்கப்பட்டிருக்கிற இந்த விசுவாசத்துல நீங்க நிலைச்சு நிக்கணும், உறுதியா இருக்கணும். தற்கொலை பண்ணிக்கிறன்ற எண்ணமெல்லாம் வரக்கூடாதுங்க. பிசாசு சொல்ற காரியம் அது. அதனால இந்த உபத்திரவத்துல நீங்க நின்னீங்கன்னா, ஸ்டெடியா நிலைச்சு நின்னீங்கன்னா உங்களுக்கு பரலோகத்துல மணவாட்டிக்குரிய ஆடைய நீங்க அங்க தயார் பண்றீங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல மணவாட்டிக்கு மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் பரலோகத்துல திருமணம் நடக்கு இல்லையா? திருமணம்ன்றது என்னது? சபையை எடுத்து நம்ம ஆண்ட பிதாவாகிய தேவன் சபையை எடுத்து நம்ம மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை ஒப்படைக்கிறார். அந்த ஒப்படைக்கிறது தான் திருமணம். அந்த மாதிரி ஒப்படைக்கும் பொழுது வெண் வஸ்திரம், அதாவது திருமணத்துக்குரிய ஆடை நம்ம அணிஞ்சு இருக்கணும். அந்த ஆடை வந்து கடவுள் கொடுக்க மாட்டாரு.
ஏசாமி கொடுக்க மாட்டாரு, பரிசுத்த ஆவியான கொடுக்க மாட்டாரு. அந்த கல்யாண வஸ்திரத்தை நம்ம தான் தயார் பண்ணணும். எப்படி தயார் பண்ணால், இப்போ நீங்கள் இந்த உபத்திரத்தை அனுபவிக்கிறீங்க பாரு, பாடுகள், அவமானங்கள், நிந்தனைகள், உங்கள் உயிருக்கே உலவரமா இந்த காரியமெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது பத்தியா? நெருப்பு போல, நெருப்பு போல சோதனை இது. இந்த அக்கினி பரீட்சையில நீங்க நிலைச்சு நிக்கணும். கல்லால செய்த வீடு, புல்லால செய்த வீடு, மரத்தால செய்த வீடு, வெள்ளியால செய்த வீடு, தங்கத்தால செய்த வீடெல்லாம் இருக்குதுன்னு பவுல் சொல்றாரு இல்ல? இந்த வீடுகளெல்லாம் நெருப்புக்கு உட்படுத்தப்படும், நெருப்புல வைக்கப்படும். இந்த நெருப்புல எந்த வீடு எரியாம இருக்குதோ அதுதான் பாதுகாக்கப்படும், அதுதான் பரலோகத்தில் போய் சேரும் அப்படின்னு இந்த வீடுகளெல்லாம் எதை அவர் காட்டுறாருன்னா நம்ம விசுவாசத்தை காட்டுறாரு. பல நிலைகளில் இருக்கிற விசுவாசத்தை பவுல் நம்மளுக்கு சொல்லி காட்டுறாரு. அக்னி பரிசோதனைக்கு இந்த மாதிரி வீடுகளெல்லாம் வைக்கப்படணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய விசுவாசமானது அக்னி சோதனைக்கு ஆண்டவர் வச்சிருக்கலாம். உங்க விசுவாசம் சோதிக்கப்படுறதுக்காக இந்த துன்பத்தை ஆண்டவர் அனுமதிச்சிருக்கலாம். அதனால நீங்க ஸ்டெடியா இருக்கணும், மனம் உடையக்கூடாது. யோபுக்கு வந்த உபத்திரவம், யோபு ஸ்டெடியா நின்னாரு. கடைசியில ரெட்டத்தனியான ஆசீர்வாதம் அவருக்கு கிடைச்சிச்சு. இந்த பாடுகள் உபத்திரமெல்லாம் முடிஞ்சிட்டு நீங்க வெளியே வரும்போது கண்டிப்பா எதை விட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆத்துமாக்களை உங்க கரத்தில் ஆண்டவர் கொடுப்பாருங்க. உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் ஜெபிக்கிறோம். அன்பு சகோதரர் ஜெபராஜ், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சோர்ந்துடாதீங்க, ஆண்டவர் மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அவர் தான் நீதி உள்ள நியாயாதிபதி. உங்கள் நீதி வழங்கு நேரத்தில் அவர் அங்கே இருப்பார். நாங்கள்லாம் ஜெபிக்கிறோம். சப்போஸ் உங்ககிட்ட தவறு இருந்தால் தவறு செஞ்சதா சொல்லி மன்னிப்பு கேட்டு திருந்தி வந்துடுங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா யார் தப்பு பண்ணாங்க தப்பு பண்ண எங்களுக்கு தெரியாதுங்க, தீர்ப்பிட முடியாது. நாங்கள் யாரையும் தீர்ப்புறதும் கிடையாது, தீர்ப்புற அதிகாரம் நம்மளுக்கு கிடையாது. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் சபை மக்களுக்காக, கோயம்புத்தூரில் இருக்கிற கிங்ஸ் ஜெனரேஷன் என்ற சபைக்காக நாங்கள் எல்லாரும் ஜெபிக்கிறோங்க. கிங் ஜெனரேஷனில் இருக்கிற சபை எல்லா மக்களும் உங்கள் மேய்ப்பனுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்கள் போய் சாட்சி சொல்லலாம். உண்மைக்கு சாட்சி சொல்லணும், பொய்க்கு கிடையாது. உண்மைக்கு மட்டும் சாட்சி சொல்லுங்க.
அதனால் தயவு செய்து நம்ம எல்லாரும் சேர்ந்து சகோதரர் ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ண. என்ன நீங்கள் அவ்வளோ ஒரு பாசமாக இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, நம்ம எல்லாரும் இந்த பூமியில் இருக்கிற எல்லா கிறிஸ்துவர்களும் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரமாக இருக்கிறோம். நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரமாக இருக்கிறோம். அந்த சரீரத்தில் நான் ஒரு அங்கமாக இருக்கிறதுனால தான் இந்த சரீரத்தில் எந்த இடத்துலையாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் இன்னொரு இடத்துல வலிக்கும். அந்த வலினால தான் இப்போ பேசுகிறோங்க. நம்ம எல்லாரும் அன்பு சகோதரர் ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணுவோம். அந்த சபை மக்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அழுவாரோடு அழுங்கள். வசனம் நம்மளுக்கு சொல்லுது, அழுவாரோடு அழுங்கள். ஸோ நம்ம எல்லாரும் அன்பு சகோதரர் ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணுவோம். அவரோடு கூட இருப்போம். ஆண்டவர் நீதி உள்ள தேவன், அவருடைய நீதியை நிலைநாட்டுவார். மாரநாதா.